திராவிட மாடலை தயவு செய்து யாரும் கிண்டலா பேசாதீங்க. அது நம்ம மாடல், நாம் அதுதான். எனக்கும் நான் சிறுவனாக இருந்த போது மொத்த தமிழ்நாட்டிலேயே 4 கோடி தான். இந்த தென்னை விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைத்தது கலைஞர் அவர்கள். உழவர் சந்தையை அமைத்து கொடுத்தது கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்ல, உழவர் சந்தைக்கு சுமைகளை தூக்கி சொல்பவர்களுக்கு பஸ்ல அதுக்கு டிரான்ஸ்போர்ட் கூலியும் இல்லாமல் செய்தவர் அவர். அவர் பதவியேற்றவுடன் அந்த காலத்துல விவசாய கடன் 7000 கோடியை தள்ளுபடி செய்தவர். இன்றைய கணக்குப்படி பார்த்தால் பல லட்சம் கோடிகள் வரும். அதுதான் திராவிட மாடல். திராவிட மாடலை தயவு செய்து யாரும் கிண்டலா பேசாதீங்க. அது நம்ம மாடல், நாம் அதுதான். விவசாயிகளுக்கு தனி பட்ஜெட், இலவச மின்சாரம், வேளாண்மைக்கு என்று தனி பட்ஜெட். மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற 3 ஆண்டுகளுக்குள் 2 லட்சம் மின்சார இணைப்புகள். இவையெல்லாம் செய்தவை, செய்ய போபவை இன்னும் இருக்கின்றன. ஒரே ஒரு விஷயம் ஞாபகப்படுத்திட்டு இவருக்கு ஏன் ஓட்டு போடணும்னு உங்களை வலியுறுத்துவதற்கு அது போதுமானதுன்னு நினைக்கிறேன் நான். இந்த 10 வருஷத்துல விவசாயிகளுக்கான நலன் என்று மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது? இப்படி ஆடுது கை, மற்றவங்க பார்வைக்காக சொல்றேன். மற்றவர்கள் அமைதி காக்கிறார்கள், கௌரவமா இது எதுக்கு சொல்லிக்கிட்டு ஒண்ணு நடக்கலை என்பதுதான் உண்மை. இங்கே விவசாயிகள் இங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு சென்று குறைந்தபட்ச ஆதரவு விலை தாருங்கள் என்று கேட்கத்தான் போனார்கள். ஆனால் சீனாவில் ஊடுருபவர்கள் வந்தால் எப்படி தடுக்க வேண்டுமோ அந்த மாதிரி நம்ம விவசாயிகளை ஆணி படுக்கை போட்டு வரவேற்றார்கள். அங்கே எந்த அரசு வேணுங்கிறத நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணணும். விவசாயம் செழிக்க வேண்டும். சேரன் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வரலும் வரணும்னா எந்த அரசுக்கு நீங்கள் ஓட்டிட வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும்.